ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? சிஸ்டமா டெய்லி நேயர்கள் மற்றும் யூடியூப் நேயர்கள், ஜெப பங்காளி திட்டத்தில் இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகள், என்னோடு கூட இந்த ஊழியத்தின் பாதையிலே என்னுடைய பாரங்களை சுமந்து கொள்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று மாலை ஆறு மணிக்கு ஜேசிஎஸ் திருச்சபைக்குள்ளாக அமாவாசை விடுதலை கூட்டம் நடைபெறுகிறது. பிரியமானவர்களே, கடந்து வாங்க தேவ சமூகத்துக்குள்ளாக. அதற்குரிய லொக்கேஷன் இந்த போஸ்டரில் வைக்கப்பட்டிருக்கிறது. வந்து கர்த்தருடைய நாமத்தினாலே விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ஏழாவது வசனம், உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும், எனக்கு நீர் தயவு செய்யும் போது நீதிமான் நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தை நாம் துதிக்கும் பொழுது, இந்த ஆத்துமா துதிக்கும் பொழுது, நீ துதிக்கும் பொழுது எல்லா காவலுகளுக்கும், எல்லா சிறையிருப்புகளுக்கும், எல்லா பொல்லாப்புக்கும், எல்லா தீங்குகளுக்கும், எல்லா மாந்திரிக செய்வன கட்டுகளுக்கும் கர்த்தர் நம்மை விடுவித்து காத்துக்கொள்கிறவராயிருக்கிறார். வேதம் அருமையா தாவீது சொல், நீங்களாக்கிவிடும். அதிலிருந்து கர்த்தர் நம்மை நீக்கி தேவனாகிய கர்த்தர் நமக்கு தயவு செய்கிறவராய் இருக்கிறார். அப்ப ஆண்டவர் அந்த அந்த சிறையிருப்பில் இருந்து கர்த்தர் நம்மை வெளியாக்கி விட்டு தேவன் நமக்கு தயவு பாராட்டும் பொழுது நீதிமான்கள் எல்லாம் நம்மை சூழ்ந்து கொள்வார்களாம். அல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, தெய்வ சமூகத்துக்குள்ள இருபத்தி ஏழாம் தேதி கூட நேற்றுக்கு முந்தின நாள் சொன்ன ஒரு ஒரு சாட்சி கும்பகோணம் பகுதியில் நடந்தது. ஒரு ஒரு மாடு, க கரவல் மாடு, ஒரு கன்றுக்குட்டி. கன்றுக்குட்டி செத்து போச்சு. ம் ஒரே அந்த பிரதருக்கு அழுக, ஒரே புலம்பல். என் அன்பு தெய்வ பிள்ளை, ஏன் என்னன்னு தெரியல. அழைக்கப்பட்டார், அழைத்தார், என்னை அழைத்தார். என் அன்பு தெய்வ பிள்ளை, அந்த எல்லையில் போய் செபித்துட்டு வந்தேன். ஒரு மாதம் கூட ஆகலைங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நான் சொன்னேன் இல்லை சாட்சியை, ரெண்டு கரவல் மாடு, மூணு காளை மாடுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பிரதருடைய சாட்சி கேளுங்க.
பேசுகிறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வி- ஆண்டவர் பேசுகிற இன்னைக்கு வார்த்தை இன்னைக்கு வீடியோ மூலியமா கேட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆண்டவர் இவ்வளோ பெரிய மகத்துவமான தேவன் என்று வந்து ஆண்டவர் இன்னைக்கு பேசியிருக்காரு. ஏன்னா நம்ம காத்திருக்கும் போது மனசு நமக்கு சோர்வடைய செய்யும். ஆனால் விரும்பினது வருவது நம்ம பூரக கற்பக விருட்சம் அடையும் அப்படின்றது வசனம் வருது. ஆஹ் அதே போல ஆஹ் அதே போல நாங்கள் அந்த ஒரு ஜீவனை இழந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கிருபை, ஆஹ் வந்து நீங்கள் ஜெபம் பண்ணீங்க. ஆண்டவர் வந்து இன்னைக்கு ஆஹ் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து எங்களுக்கே வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிலைமை உண்டாகுனுச்சு. எங்களால் பராமரிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு. ஆனால் இருந்தாலும் தேவன் வந்து கொடுக்குற ஆசீர்வாதத்தை நம்ம வந்து நீங்கள் சொன்னீங்க, சரி நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்றத. அதே போல் ஆண்டவர் இவ்வளோ பெரிய மகத்துவமான தேவன்றதை நாங்கள் அறிஞ்சு கொண்டோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் சொல்லி பேசியிருக்கீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கள் அதாவது அடியே எளிமையான ஒரு நபர் எங்களை வந்து நீங்கள் ஒரு யூடியூப்ல நீங்கள் அதை வந்து சாட்சியாக நீங்கள் சொல்லும் போது எங்களுக்கு அவ்வளோ லேற்ற மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு எங்களுக்கு ஆண்டவர் பேசின காரியங்கள். உண்மையிலேயே ஆண்டவர் பெரிய மகத்துவமான தேவன் என்றதை அறிஞ்சு கொண்டோம். கர்த்தருக்கு பெரிய மகிமை உண்டாவதாக ஐயா. ஸ்தோத்திரம். கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய மகத்துவமானத்தை செய்வார். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிறோம். இன்னும் உங்களுடைய ஊழியங்களை, உங்களுடைய காரியங்களை நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பணியிலையும் ஆண்டவர் நிச்சயம் இருப்பார். ஏன்னா நீங்கள் நீங்களும் அநேக நேரங்களில் சோர்ந்து போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு குடும்பத்தில் நிறைய கஷ்டங்கள், பார்த்தீங்கன்னா ஊழியத்தில் இன்னும் அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்றது எல்லாம் இருக்குது, திட்டம் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனால் சில நேரங்களில் உங்களுக்கு அநேக போராட்டங்கள், சஞ்சலங்கள், வேதனைகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் க கடந்து போகிறது பெரிய ஒரு சவாலான பணியோட தான் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. உண்மையிலேயே உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிறோம். எல்லாரும் மக்களும் கண்டிப்பாக உங்களுக்காக ஜெபம் பண்ணோம். ஊழியக்காரங்க, சபை விசுவாசிகள், எங்கள் டெய்லி அணி நேயர்கள் எல்லாருமே உங்களுக்காக ஜெபம் பண்ணோம். கண்டிப்பாக தொடர்ந்து உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறோம். ஆண்டவர் உங்களை அநேக இடத்துக்கு இன்னும் அதிகமாக அநேக பட்டணங்களுக்கும் அநேக இடத்துல உங்களை கொண்டு போவார். நிச்சயம் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறோம். நீங்களும் சோர்ந்து போகாதீங்க, தைரியமாக இருங்க. வருஷம் நாங்கள் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறோம். ஆமென்.
பிரியமானவர்களே, கேட்டீங்களா? இதுதான் ஆத்துமாவை துதிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எல்லா காவல்களுக்கும் எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காக்கிறார். இப்போ பாருங்க, அவர் தயவு பாராட்டிட்டார். இவ்வளோ பெரிய என்னால் பராமரிக்க முடியல அப்படிங்கிறார். அப்போ இதெல்லாம் பார்த்து நீதிமான்கள் சூழ்ந்து கொள்வார்களாம். ஒரு மருத்துவமனைக்குள்ளாக இருந்து அவங்க முகம் எனக்கு தெரியுது, என் முகம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க சொன்ன சாட்சியை பாருங்க, அந்த சகோதர நிமித்தமாகவே கேளுங்கள்.
அதே போல் நீங்கள் ஜெபம் பண்ணீங்க. நான் அந்த அம்மாவுக்கு, எங்கள் பெரியம்மா அவங்களுக்காக பார்க்க போயிருந்தேன். அந்த நேரத்தில் ஆண்டவர் நீங்கள் ஜெபம் பண்ணீங்க. அது உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப பெ மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அவங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு மா நீங்கள் ஜெபம் பண்ண பிறகு ஒரு நல்ல ஒரு பூரண சுகத்தோடு அவங்க வந்து நல்லா தூங்குனாங்க. அவங்களுக்கே அது வந்து ஆண்டவர் அதை பிறகு சொல்கிறாங்க, அதுவும் ஆண்டவர் பேசின வார்த்தை வந்து அது அப்படியே அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலில் டீச்சராக வேலை செஞ்சாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஊரில் இருந்து ஏதோ வந்து செஞ்சுருக்காங்கன்றத எனக்கு அது வெளிப்படுத்தியிருக்காரு. முன்னாடியே எனக்கும் அது வந்து ஒரு எனக்கு உணர்த்தப்பட்டது, அது ஆண்டவர் உறுதிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுமே சொன்னாங்க. இதுக்காக வர ஊழியக்காரர் வந்து ஆண்டவர் ஒரு வார்த்தை மூலியமா பேசியிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ரொம்ப இதாகிட்டாங்க. மனசு ரொம்ப சஞ்சலமாகி சந்தோஷப்பட்டு ஆண்டவர் என்னோட பேசியிருக்காரு, இன்னைக்கு ஜெபம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஒரு மாதிரி இதாகிட்டாங்க. அப்புறம் ரொம்ப உங்களுக்காக நன்றி சொன்னாங்க.
ஊழியக்காரர் யாருன்னே தெரியல, ஆனால் அவர் இங்கேருந்து ஆண்டவர் பேசி எனக்காக ஜெபம் பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உண்மையிலேயே அந்த நேரத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க ஐயா. உண்மையிலேயே சந்தோஷம். காட் பிளஸ் ஐயா.
பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாய் இதே அற்புதம், இதே ஆசீர்வாதம், இதே விடுதலை உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இன்று மாலை நடக்கிற இந்த கூட்டத்திற்கு நீங்கள் கடந்து வாங்க. அநேக பிள்ளைகள் கிட்டத்தட்ட இந்த ஒரு வார காலமாய் நூற்றுக்கு மேலான ஃபோன் கால்கள் என்னால் அட்டன் பண்ண முடியல, ஓடிக்கிட்டே இருக்கேன். நான் ஒருவன் மாத்திரம். அல்லேலூயா. நேற்று செய்தி கேட்டிருப்பீங்களா? நானும் ஒருவன் மாத்திரம்தான். நீங்கள் தயவுசெய்து எனக்கு செய்கிற ஒரு பெரிய உதவி என்ன தெரியுமா? எனக்காக செபிக்கணும். என் ஊழியத்தில் ப்ரேயர் வாரியரை நாங்கள் உண்டாக்க வேண்டும். ஒரு டீம் எங்களுக்காக ஏற்படுத்தப்பட வேண்டும். தேவ சமூகத்துக்குள்ளாக இதற்காக செபித்துக் கொள்ளுங்கள். சம்பளத்துக்காக வருகிறவரும் வரட்டும், அல்லது ஊழியம் முழுமையான செய்யணுன்ற தாகத்தோடு, ஆத்தும தாகத்தோடு இருக்கிறவர்களும் வரட்டும். ஏன்னா நான் ஒருவனாய் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். கர்த்தர் எனக்கு தயவு பாராட்டி கொண்டிருக்கிறார். நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக சாட்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. அநேக சாட்சிகளை தேவனாகிய கர்த்தர் உருவாக்கி வைத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் அது நடக்கணும்னா எனக்காக செபித்துக் கொள்ளுங்கள், ஊழியத்துக்காக செபித்துக் கொள்ளுங்கள். பிரேயர் வாரியர் அமைக்கப்பட வேண்டும், அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும், அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதே போல் இந்த ஊழியத்துடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மனதார நான் வாழ்த்துகிறேன். இந்த வாழ்த்துதலும் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பெருகுவதாக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஆத்மா எப்பொழுதும் உம்மை துதிக்கட்டும். எல்லா காவல்களுக்கும் எங்களை நீங்களாக்கி விடும். கர்த்தர் எங்களுக்கு தயவு பாராட்டுகிறது நிமித்தம் நீதிமான்களை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. ஷமா ஹடதரபா. ஓ, உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமை என் பிள்ளைகள் மேல் இப்பொழுது இறங்குவதாக சுவாமி. இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும் ஆண்டவரே. நீங்க என் பிள்ளைகளை விடுதலை ஆக்குங்க, விடுதலை ஆக்கினீர் என்பதை ஆண்டவரே அறியட்டும். அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் தயவு பாராட்டினா, தயவு பாராட்டினா, தயவு பாராட்டினா, அதனால தான் அந்த சிறையிருப்பில், இந்த பிரச்சனை, இந்த போராட்டத்திலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்கினார் என்று சொல்லி நீதிமான்கள் எல்லாம் பேசி சூழ்ந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே சாட்சி சொல்லத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்ய. அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். அந்த நாள் நடக்கிற கூட்டத்திற்காக ஜெபிக்கிறேன். தடைகளை விட்ட எல்லா கட்டுகளை உடைப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் விடுதலையாக்கி நடத்துவீராக. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. அற்புதத்தை செய்யும். இந்த நாளில் பிறந்த நாள் திருமலை ஆண்டவரே கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி சாட்சி சொன்ன அன்பு மகனை கர்த்தர் ஆசீர்வதி. அவருடைய கையின் பிரியாசங்கள், அவருடைய ஆண்டவரை செய்கை எல்லாவற்றிலும் ஆண்டவரே மகனை புத்திமானாய் நடத்தி ஆசீர்வதித்து கர்த்தர் ஆண்டவரே இந்த தேசத்திலே மகனுடைய கொம்பை உயர்த்தி தேச தலைவர்களுக்கு முன்பாக ஆண்டவரே தேச தலைவர்களுக்கு முன்பாக Thank you Jesus. ஜனாதிபதிக்கு முன்பாக கர்த்தர் நீ நிறுத்தப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். மகனை நிறுத்தப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் வாழ்த்துதல் ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஆண்டவரே வாழ்த்துதலை ஆண்டவரே ஜனாதிபதியிடத்திலிருந்து மகன் பெற்றுக்கொள்ள போறதற்காக நன்றி செலுத்துகிறேன். நீ செய்ய போகிறீர், அதற்காக நன்றி செலுத்து. இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்களின் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்கு அந்த வாழ்த்துதல் வரும். சந்தோஷமா இருங்க. ஏன்னா அந்த ஊழியத்தை அந்த அன்பு என் மகன், அன்பு சகோதரர், அன்பு தம்பி அந்த அளவுக்கு நேசிக்கிறார். அந்த அளவுக்கு இந்த ஊழியத்தின் மேல் பாரம் வச்சிருக்கிறார். கர்த்தர் பேசுகிறார், உங்களுக்கு அதை செய்வார். எங்கள் ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.